கத்திரிக்காய் சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு நான் என்ன எடுத்திருக்கேன்னா ஒரு மூணு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் கத்திரிக்காய் மூணு கத்திரிக்காய், ஒரு பெரிய வெங்காயம், அஞ்சு பல் நாலு பல் பூண்டு, அடுத்து மூணு தக்காளி. எத்தனை கத்திரிக்காய் எடுக்கிறோமோ அத்தனை தக்காளி எடுத்துக்கோங்க. மூணு தக்காளி, கொத்தமல்லி, புதினா, வரமிளகா வந்து மூணு வரமிளகா. ஏன்னா இது காரமான வரமிளகானால நான் மூணு எடுத்திருக்கேன். உங்களோட வரமிளகா காரத்தை பொறுத்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பற்ற வச்சு கடாயை வச்சுக்கலாம். இது நல்லா சூடாகட்டும். கடாய் காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு கடுகு உளுந்தம் பருப்பு ஃபுல்லாக வெடித்ததும் ஒவ்வொன்றா ஆட் பண்ணிக்கலாம். உளுந்தம் பருப்பு பொரிஞ்சதும் பூண்டு போட்டுக்கலாம். அடுத்து வரமிளகா, பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஃபஸ்ட்டு இதை வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. அப்போ நான் கத்திரிக்காய் இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி மூணு கத்திரிக்காய் சேர்த்து வெங்காயத்துக்கு அப்புறம் கத்திரிக்காவை சேர்த்து நல்லா வணக்கிக்கணும். கத்திரிக்காவோட தோல் வந்து கொஞ்சம் வணங்க ஆரம்பிச்சிருக்கா. ஸோ இந்த சமயத்தில் நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியை சேர்த்திட்டு சட்னிக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். ஸோ ரெண்டையும் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், தக்காளி, இந்த கத்திரிக்காய் அமுந்துனாலே அமுந்துதா, இப்போ அது மாதிரி கத்திரிக்காய், தக்காளி எல்லாமே நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க கொத்தமல்லி, புதினாவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது வந்து ரொம்ப வணக்க வேண்டாம். ஸோ சும்மா ரெண்டு வணக்கு வணக்கிக்கலாம். ஆஃப் பண்ணிட்டு ஒரு டூ மினிட்ஸ் ஆறட்டும். ஆறுனதும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி நல்லா லேசாக குறை வரப்பாக எடுத்துக்கலாம். ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்காமல் லேசாக குறை வரப்பாக எடுத்துக்கலாம். சுவையான கத்திரிக்காய் சட்னி ரெடி.